Ceylon பையன் ஒருத்தன் கடை போட்டிருக்கான்னு கேள்விப்பட்டேன், ரவின்னு சொல்லி. அந்த கடையில் வந்து சாப்பாடு எடுத்திருக்கேன். அது Ceylon சாப்பாடு மாதிரியே இருக்குது. பான் எடுத்திருக்கேன், இட்லி தோசை அது எடுத்திருக்கேன், ரோல் பன்ஸ் எடுத்திருக்கேன். எல்லாம் Ceylon சாப்பாடு மாதிரியே இருக்குது. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
Chennai சிட்டிக்குள்ளேயே இந்த நீட்டு பண்ணுன்றது எனக்கு தெரிஞ்சு வெளியே போனால், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே மெட்ராஸ் கெஃபேன்னு ஒன்று இருக்குது. ஸோ அங்கே மாதிரி இங்கே நீட் பண்ணலாம் பார்த்துட்டிங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ இங்கே ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கே நீங்கள் அதை பார்க்கலாம். அதை தாண்டி இந்த ரவுண்டு பன்னு, ஆக்சுவலாக பன்னோட பேரே புதுசு புதுசாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரோல் பேஸ்ட்டுமே சரி, நீங்கள் வெளியே சாப்பிட்ருக்கலாம். ஸ்ப்ரிங் ரோல்ஸ்ன்ட்டு ஃப்ரோசன் ஐட்டம்ஸாக இங்கே டெய்லி போடுறது எல்லாமே. மெயினாக நீங்கள் இந்த கறி பன் ஒன்று இருக்கும். எப்படின்னா பன் பேஸ்ட்டு நீங்கள் டீயில் அந்த மாதிரி தொட்டு சாப்பிட்ருப்பீங்க. அதை தாண்டி இங்கே வந்து நீங்கள் கறி தொட்டு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு பன் செஞ்சுருப்பாங்க.
இந்த கடை வந்து எனக்கு ஒரு ஒன் இயராக தெரியும். அப்பாவோட வந்து வாங்குவேன். ஸோ அப்படி தான் தெரியும். இங்கே எல்லாமே எனக்கு விருப்பம். ஏன்னா இங்கே எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செய்வாங்க. அந்தந்த நேரத்துக்கு இப்போ பகல்னா பகல் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சால் அந்த அந்த மத்தியானக்குள்ளே முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஈவினிங் செய்கிறது ஈவினிங்கே முடிஞ்சிடும். ஸோ ஆட்கள் நிறைய கூட்டமும் இங்கே எப்போவுமே வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் எல்லாமே காலியாயிடும். அதே மாதிரி பழைய ப- பழைய பானையும் இங்கே விற்க மாட்டாங்க. எப்படி பழசாயிட்டேன்னா அதை ஓரமாக தனியாக எடுத்து வச்சுட்டு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷானதை விற்பாங்க. அதனாலேயே இங்கே கூட்டம் அதிகம் வரும். ஏன்னா இங்கே ஏமாற்ற மாட்டாங்கன்னு. விலையும் வந்து கம்மியாக தான் இருக்கும்.